வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதியில் கடந்த சில நாட்களாக நிலவி வந்த கீழடுக்கு மற்றும் மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக தமிழகம் முழுவதும் பரவலாக கன முதல் மிக கனமழை பெய்து வந்தது. நாகை மாவட்டத்திலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வரை விட்டுவிட்டு நல்ல மழை பெய்தது. இந்த நிலையில் மேற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று உருவாகியது. இது கடந்த 12 மணி நேரத்தில் வடக்கு திசை நோக்கி நகர்ந்து மத்திய வங்கக்கடல் பகுதியில் தென்மேற்கு திசையில் பங்களாதேஷிற்கு 800 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. இது புயல் சின்னமாக மாறக்கூடும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் நாகப்பட்டினம், பாம்பன், கடலூர் உள்ளிட்ட 8 துறைமுகத்தில் நீண்ட தொலைவில் புயல் உருவாகியுள்ளது என்பதை குறிக்கும் வகையில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது.